Pandian store new promo. அரசியை தன்னுடைய வீட்டுக்கு தாலியை தூக்கி எறிஞ்சிட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. பாட்டி இருந்துட்டு உடனே முத்துவேல் இருந்துட்டு என்னம்மா ஆச்சு, ஏன் இப்படி அழுதுட்டு இருக்கீங்கன்னுவாங்க. அரசி இந்த வீட்டிலே இருக்க விடுங்கடா அப்படின்ட்டு எத்தனை முறை சொன்ன நீங்கள் யாருமே கேட்கல. அவளாக போகும்போது நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கம்மா, நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது, இப்படி அழுதுகிட்டே இருந்தால் என்ன பண்ணுறது சொல்லுங்கன்றாங்க. டே அவனை என்னுடைய பேத்திடா, இந்த வீட்டுக்கு வந்த பிறகு நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டேன், குமாருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலான்றாங்க. அதுக்கு அவன் சம்மதிக்கணும்ல, ரெண்டு பேருமே சம்மதிக்காததுனால தான் கல்யாணம் வேண்டான்னு முடிவெடுத்தாங்க முத்துவேல் சொல்றாங்க. டே நீங்க கிட்ட வந்த வாய்ப்பை நீங்க தவற விட்டுட்டீங்கடா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க. முத்துவேலுக்கு ஒன்றும் புரியல. உடனே சக்திவேல் சந்தோஷப்படுறாங்க, மகனே எப்படியோடா கழுத்துல தாலி கட்டலன்றாங்க. ஐயோ அப்பா, நான் பல முறை சொன்னேன் நம்புறேன், இப்போ அவ சொன்ன பிறகு நீங்க நம்புறீங்க, உங்களுக்கு பெத்த பையன் மேல நம்பிக்கையே இல்லைன்றாங்க. அப்படி இல்லைடா, இருந்தாலே பயம், என்னப்பா பயம்ன்றாங்க. என் மேல நம்பிக்கை வச்சிருக்கணும், சரி சரி விடுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் அரசியை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுமே ஃபேமிலி எல்லாம் அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி பேசுறாங்க. கொடூரமான ஒரு வாழ்க்கை நீ வாழ்ந்துட்டு இருந்தேன்னு எனக்கு புரியுது, ஏன்னா நீ பெற்றவங்களுக்காக இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கியம்மா அப்படின்ட்டு பாண்டியன் நிறைய விஷயங்களை அரசிக்கிட்ட மனசு விட்டு பேசிட்டு இருக்காங்க. அரசியோடைய வாழ்க்கைக்கு என்னதான் முடிவு, இனி அரசியை யார் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க, எப்படிப்பட்ட ஒரு மாப்பிள்ளையை அவங்க தேட போறாங்கன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.